இப்போ இங்கே யாரு காணா தான் இருக்காரு. தர்ஷன், நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
கலர் அடிக்க போறேன்.
என்ன கலரு?
இந்த ரேகைகள் வரைய போறேன்.
சரி வரீங்க பாப்பா. உங்களுக்கு என்னெல்லாம் வரைய தெரியும்? பொம்மை வரைய தெரியுமா?
பொம்மை அடுத்து பொம்மை ஒரு எனக்கு எனக்கு தேவதைக்குது.
சரி வரேங்க. வரைய போகிறாராம் தேசிய கொடியாம். சரி அவர் வரையட்டும். சூப்பராக போட்டார், பரவாயில்ல.
ம்
சூப்பராக வரைகிறீங்களே. ஆ தர்ஷன்,
ஆமா, இங்கே ஆரஞ்சு கலர்.
இங்கே பாருங்க. உங்களுக்கு வரைய யார் சொல்லி கொடுத்தா?
ஆமா, இல்லை நீனே சொல்லி கொடுக்கணும்.
நான் தான் சொல்லி கொடுத்தேனா?
நீனும் படிப்புச்சாலி.
நானா படிப்புசாலியா?
படிப்புச்சாலி. அம்மா
திறமைசாலி கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன படிப்புசாலின்னு புரியலையே.
படிப்புச்சாலின்னா
கீழே என்ன கலர் வரும் தெரியுமா உனக்கு?
தெரியும்.
என்ன கலரு?
இந்த பச்சை வராதா? இந்த பச்சை வரும்.
பச்சை கலரா? பச்சை கலர் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா
பச்சை கீழே தானே வரும்.
சரி, பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஏய், பச்சை கீழே வரணும், தப்பாக அடிக்கக்கூடாது. பச்சை கீழே இங்கே வரணும். எனக்கே கண்ணுது இங்கே
சரி
நடுவில் வெளில தான் வரணும், ஒன்றும் அடிக்கக்கூடாது. சரியா?
சரி,
ம்
மஞ்சள் வேணும், எனக்கு பிடிச்ச மஞ்சள்.
சரி, பொம்மை வரைஞ்சி காட்டுங்க எனக்கு.
இருங்க இருங்க, இன்னும் வரைஞ்சே முடியல.
சரி நீங்கள் பொம்மை வரைங்க.
இருங்கப்பா, இருங்க.
ம்
அது
இருக்கோ? எங்கே இருக்கு?
அது நான் வேணா வரைய முடியும்.
அப்போ தான் வரைய முடியுமா? தெரியவே மாட்டேங்குது நீங்கள் வரைகிறது, எனக்கு பார்க்க முடியல.
பார்க்க முடியல.
நல்லா இருக்குது பொம்மை வரைங்க.
ஆமாயா,
ஏதாவது பொம்மை வரைஞ்சி காட்டுங்களேன் எனக்கு.
இன்னொன்று வரை.
இது என்னது கலராக அடிச்சிருக்கீங்க? இது என்னது காட்டுங்க. இது என்னது? கலர்ஸ் நிறைய இருக்குது. இது என்னதுன்னு சொல்லுங்களேன்.
அதான் பட்டை மாதிரி வந்துருக்கேன்.
ம் இது என்னது?
பட்டை மாதிரி வந்துருக்கேன்.
பட்டமா?
ஆ
பேப்பரில் கலர் கலராக இருக்குது, இது பேர் பட்டமா?
ஆ சரி, கொடுங்க கொடுங்க பொம்மை.
இருங்க, இங்கே வாங்க, இங்கே வந்து அடிங்க. இங்கே வாங்க. இங்கே பொம்மை இங்கே வரீங்க, நான் காட்டுறேன் தெளிவாக இருக்கு. பொம்மை வரைங்க, பொம்மை வரைங்க பார்ப்போம்.
எனக்கு என்னடா அடுத்து என்ன கலர் அடிக்க? ப்ளூ அடிப்பேன்.
என்ன கலர் அடிக்கணும் நீங்கள் தான் சொல்லணும்.
ப்ளூ கலர். என்ன ப்ளூ?
ப்ளூ கலரா? ப்ளூவில் என்ன அடிக்க போகிறீங்க?
பொம்மை.
சூப்பராக அடிக்கிறீங்க. கலர் உங்களுக்கு யார் வாங்கி கொடுத்தா?
அப்பா வாங்கிட்டாரு.
அப்பா வாங்கி கொடுத்தாரா?
ஆ
சரி,
இந்த இது அடிப்பேன்.
உங்க அது என்ன கலர் காட்டுங்க.
திக் திக் கலர்.
என்ன கலர்?
திக்ரோச்சி திக்ரோச்சி.
திக்கா?
திக் திக் ரோஸா? பிங்கா?
இப்படிதான் இருக்கும் பிங்க்கு.
இப்படிதான் இருக்குமாகும்.
ம் வேற கலரா வரும்.
இது என்ன பொம்மை? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்கே.
இது வேற பொம்மை.
இது வேற பொம்மையா? நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, ஆசம், செம்மையா இருக்கு. இப்படி நான் கூட சின்ன பிள்ளையில வரைஞ்சேனா எனக்கு ஞாபகம் இல்லையே. இங்க பாருங்க தர்ஷன்,
இருங்க. ஆமா, என்னம்மா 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 என்னம்மா?
எங்க ஃபோன் சரி கிடையாது, அப்படிதான் தெரியும்.
அடுத்து அடையிற வாழைப்பழம் வரைய போறேன். வாழைப்பழம் வாழைப்பழம்
ஃபோன் சரியில்லையே, என்ன பண்ண? தெளிவாகவும் காட்ட முடியல.
பழனா பழ.
காட்டு காட்டு, அம்மாட்ட காட்டு, இங்க எடுத்து காட்டு தங்கம்.
இருங்க
இவன் காட்டவும் மாட்டான், தெரியவும் மாட்டான்.
பாருங்க,
இது என்னது வரைஞ்சி வச்சிருக்க?
வாழைப்பழம்
எனக்கே ஒன்றும் புரியல இது என்னன்னு.
வாழைப்பழமா புளியாத வாழைப்பழம் சாப்பிட்டது இல்லையா?
இங்க இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வந்து மேலே வந்து உட்காந்துருங்க, இங்கிட்டு வாங்க.
இருங்க இருங்க. பச்சை வெள்ளை
சரி, என்ன கலர் மட்டும் காட்டுங்க போதும்.
பச்சை
இது என்ன கலர்?
பச்சை கலர்.
பச்சை கலரா?
ஆமா,
தம்பி ஏதாவது ஒன்று பண்ணி, எனக்கே ஒன்றும் தெரிய மாட்டேங்க நான்.
அடுத்து அடையிறேன்.
ஆ
அடுத்து அடுத்து அடையணும்.
என்ன வரைய போகிற? காட்டவே மாட்டேங்க. சும்மா சும்மா வரையணும் வரையணும்னு மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஒன்றுமே தெரியல.
வாங்க, பார்த்துக்கோங்க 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 பார்த்துக்கோங்க.
கீழே ஒரு பொம்மை, இது இதெல்லாம் வரைஞ்சி வச்சிருக்கியாக்கும், நல்லா இருக்கு.
அடுத்து அடையலாமா? அடுத்து வரைஞ்சிக்கோங்க.
நீ கலர் மட்டும் என்னன்னு காட்டு போதும். என்னென்ன கலர் இருக்குன்னு மட்டும் என்கிட்ட காட்டு போதும். உன் கையில் இருக்க கலரை காட்டு, கலரை காட்டு தம்பி, போதும் தம்பி.
அடுத்து ஒன்று மட்டும், ஒன்று மட்டும் ப்ளீஸ்.
தெரிய மாட்டேங்குது தம்பி, நீ என்ன வரைகிறேன்னு இங்கே வரையும் ஃபோனில் ஒன்றும் தெளிவே இல்லை.
இந்த ஒன்று மட்டும் ப்ளீஸ்.
சரி காட்டு.
இதே மாதிரி வச்சிருக்கேன்.
தர்ஷன், என் பையன் தர்ஷன் எப்பயுமே சொல்லுவான், என்ன வீடியோ போட்டாலும் என்ன பண்ணாலும் வியூ போகாட்டி லைக் வராட்டி என்ன சொல்லுவான்னா, அம்மா பரவாயில்லம்மா, நம்ம வீடியோ நம்மளே பார்த்துக்கலாம் அப்படி சொல்லுவான்.
ஆமா,
என்ன தர்ஷன்?
நம்ம வீடியோ நம்மளே பார்த்துக்கலாம்.
ம் நம்ம பார்க்கலாம், யார் பார்க்காட்டி என்னம்மா அப்படி சொல்லுவான்.
ஆமா, நம்ம
என்னென்னமோ வரைஞ்சிக்கிட்டு இருக்கான். எங்கள் ஃபோனில் காட்டுற தெளிவாக தெரியுதான்னு கூட தெரில எனக்கு.
இருங்க இருங்க
நீங்கள் காட்டு தங்கம், இங்கே யார் வைங்க, தெரிய மாட்டேங்குது தங்கம்,
இருங்க தங்கம், இருங்க தங்கம். என்ன தங்கம், என்ன தங்கம், மா தங்கம், இருங்க தங்கம்.
தெரிய மாட்டேங்குது தங்கம்.
கலரா
நீங்கள் வரைஞ்சிருக்கிறது.
வரைஞ்சி பச்சை பச்சை கலர் என்ன பச்சை
ம்
என்னங்க என்னையும் காட்டுறீங்க?
இன்னொன்னு வரையமே என்ன கொடுத்தால்
என்ன வரைகிறீங்க சொல்லுங்க அம்மாட்ட.
இருங்க, ஐம்பது கோடி வரையாம விட்டேன்.
இங்கே என்ன பாரு, என்ன வரைகிறேன்னு தான் கேட்டேன்.
ஆமா, தேசிய கொடி.
தேசிய கொடியா? சரி, தேசிய கொடி வரைஞ்சிக்கிட்டு இருக்கான். கலரை கரெக்டாக அடிங்க தங்கம் நீங்கள். ம் சரி, நல்லா இருக்கு.
வாங்க,
நீ நல்லா வரைய கற்றுக்கணும் சரியா? ஸ்கூலில்.
இருங்க இருங்க, அந்த பேப்பர் புடிங்க.
இது பறந்துருச்சு, இது பறந்துருச்சு.
இது பாருங்க, இது இது என்ன கலர்?
இது இது என்ன கலர்?
திக் கலர், திக் ரோஸ், மஞ்சள், ஆரஞ்சு,
புரியல. திக் ரோஸா? ம்
உடம்பு கலர்.
ம் நல்லா இருக்கு.
இந்த உடம்பு கலர் தான் இருக்கு. நம்ம கலர் அதே மாதிரி கலர்.
ம் சரி.
சிவப்பு, காப்பி, பச்சை, திக் பச்சை, ப்ளூ, திக் ப்ளூ,
ஆ ம் ம் ம்
ப்ளூ, கருப்பு.
ம்
அதனால அந்த இது இது எத்தனை ரூபா?
சூப்பராக இருக்கு. சூப்பர் சூப்பர். நீ தான் சொல்லணும்.
ரெண்டு ரூபா.
ரெண்டு ரூபாயா?
பாருங்க,
பன்னெண்டுல போட்டிருக்கு, ரெண்டு ரூபானா போட்டிருக்கு. ரெண்டு ரூபாய்க்கு உனக்கு யார் கொடுக்கா? பன்னெண்டு.
பன்னெண்டு ரூபா.
ம் சரி, நைட்டு சாப்பிட்டியா?
இது என்ன கலரு?
என்ன கலரு? ரெட்டா பிங்கா?
பிங்க் கரெக்டு.
பிங்க் கரெக்டா? இங்கே உன் சைக்கிள் எங்கே இருக்கு? உன் சைக்கிள் எடுங்க.
இந்தாங்க, இது பேப்பர் கொடுத்துக்கோங்க.
உங்கள் சைக்கிள் எடுத்துகிட்டு வாங்க பார்ப்போம். சைக்கிள் உட்காருங்க, உங்கள் சைக்கிளை காட்டுங்க. சைக்கிளை மட்டும் காட்டுங்க. அதை உட்காருங்க.
இருங்கம்மா, உங்க புண்ணியாத வாங்க முடியும்.
சரி ஓகே, உட்காந்து காட்டுங்க, நல்லா இருக்கு. இது அண்ணன் சைக்கிள் தானே?
சைக்கிள்.
சரி, அண்ணன் வச்சிருந்தா அப்போ பழசாயிருச்சு, நீ ஓட்டுற அப்படி தானே?
ஆமா,
உட்காந்துருவியா? ஹெல்ப் பண்ணணுமா?
ஹெல்ப் பண்ணுங்க.
ஹெல்ப் பண்ணிட்டு உட்காரு, கீழே விழுந்துடாதடா.
ஒரு போல போடும் பத்துமா?
தர்ஷன், நீ சைக்கிள் ஓட்டி பழக பார்த்துமா, விழுந்துடாத.
பயமா இருக்கு.
உட்காரு உட்காரு, அம்மா இருக்கேன், பயப்படாதவா.
எனக்கு வந்துடுச்சு, எனக்கு வருது.
என்னப்பா என்ன வருது?
நான் வந்துக்கிறேன். சைக்கிள்
ஒன்றும் வரல, பயப்படக்கூடாது. இங்கிட்டு வா.
நான் மடியில் உட்காந்துக்கிறேன்.
மடியில் உட்காந்தா தெரிய மாட்டேன். இங்கே சைக்கிளை வா, இங்கிட்டு வா. ஏற்கனவே ஃபோனில் தெளிவு இருக்காது, நீ வேற இப்படி பண்ணனா எப்படி தர்ஷன்? ஆ தர்ஷன்,
சரி, இந்தாங்க, கலர் பாருங்க.
கலரையே காட்டாத, சைக்கிளுக்கு வந்து உட்காருன்னு தான் சொன்னேன்.
சரி, சும்மா கலர் பாருங்க.
சும்மா கலர் பார்க்கவா? நல்லா இருக்கு. இந்த கலர் யாருமே பார்த்ததே இல்லையாக்கும், இதை காட்ட சொல்கிறேன்.
இந்தாங்க, இது பாருங்க.
இது என்ன?
இந்த கீழே இருக்குப்பா.
ஆ எல்லாம் நல்லா இருக்கு. சூப்பர் தர்ஷன், சூப்பராக இருக்கு.
சரி,
ஓகே பாய் சொல்லிடு. இங்கிட்டு வா, இங்கிட்டு.
பாய் பாய் பாய்.
வா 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 வா. ம்,